அண்மை செய்தி, trichy சிறுகனூர் அருகே தங்க வியாபாரியை மடக்கி பத்து கிலோ ஆபரண தங்கம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பக்ருதீன் வழங்க கேட்கலாம். பக்ருதீன், திருச்சியில் பத்து கிலோ தங்கம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது, கொள்ளையடித்தல் குறித்தான விவரங்கள் தெரிய வந்துள்ளதா? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், trichy சிறுகானூர் அருகே தங்க வியாபாரியை மடக்கி பத்து கிலோ ஆபரண தங்கம் கொள்ளை போயிருக்கிறது. இது எந்த பகுதி என்று பார்த்தால் சென்னை trichy சென்னை தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் இருக்கக்கூடிய சிறுகனூர் பகுதியில் நடந்திருக்கு. சென்னை சவுகார்பேட்டை தனியார் ஜுவல்லரி மேலாளர் திண்டுக்கல்லில் இருந்து அந்த ஆபரண நகைகளை விற்பனை செய்துவிட்டு மீதமுள்ள பத்து கிலோ தங்கத்துடன் அவர் உதவியாளர்கள் என மூன்று பேருடன் சென்னை நோக்கி காரில் சென்று கொண்டிருந்த போது இந்த கொள்ளை சம்பவம் நடந்திருக்கிறது. அப்போது கொள்ளையர்கள் காரை வழிமறித்து அவர்கள் மீது மிளகாய் பொடியை தூவி அந்த கண்ணாடியை உடைத்து அந்த பத்து கிலோ தங்கத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளார்கள் என்று தெரிய வருகிறது. நேற்று இரவு அந்த சமயபுரம் தாண்டி இருக்கக்கூடிய சிறுகானூர் பகுதியில் இந்த கொள்ளை சம்பவம் நடந்திருந்தாலும் உடனடியாக தகவல் அளித்திருக்கிறார்கள். மேலும் காவல்துறையினர் விரைந்து வந்து அந்த சம்பவம் நடந்த இடம் மற்றும் அந்த சம்பவம் நடந்த கொள்ளை போன இடத்தை ஆய்வு செய்து இதற்கு யாரும் காரணமாக இருக்கிறார்களா, இவர்கள் காரில் தங்கம் கொண்டு வந்தது எப்படி தெரியும், இவர்கள் காரை யாரும் பின்தொடர்ந்து வந்தார்களா, அல்லது காரில் இருப்பவர்களே யாரும் இது போன்ற செயலில் ஈடுபட்டார்களா என்ற பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதல் கட்டமாக நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இந்த விசாரணை என்பது துவங்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த காரில் பயணித்த, அதாவது இந்த தனியார் ஜுவல்லரி மேலாளர்களுடன் பயணித்த மூன்று பேரையும் அழைத்தும் தற்போது அந்த விசாரணை என்பது துவங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து தற்போது சமயபுரம் காவல் நிலையத்தில் இந்த விசாரணை என்பது எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. மேலும் அவர்கள் புகாரின் அடிப்படையில் முதல் கட்டமாக நான்கு தனிப்படைகள் அமைத்து விசாரணை மேற்கொண்டாலும் காரில் வந்தவர்களிடமும் தற்போது அந்த விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ராம்குமார்.
கோவை அருகே லாரியை மோதி ஒரு கிலோ தங்கக்கட்டிகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து தற்பொழுது திருச்சியில் பத்து கிலோ தங்கம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி பக்ருதீன்.